கண்ணா பின்னான்னு பேசிட்டாங்க. அப்படி பேசியிருக்கே கூடாது. செங்கோட்டையனுக்கு எதிராக அப்படி பேசி செங்கோட்டையன் எந்த யாரை சேர்க்கணும், என்ன ஒன்று சேர்க்கணும்னு போகிற போக்க பார்த்தா BJP-லேயே ஒரு ADMK இருக்குதுன்னு டவுட்டாக இருக்கு. அப்போ முன்னாள் ADMK-ல இருந்த BJP காரர்கள் அப்படின்னு ஒரு தனி கட்சி ஃபார்ம் பண்ணுறாங்களான்னு தெரியல உள்ளுக்குள்ள. அப்போ திரு KP Ramalingam முன்னாடி ADMK-ல இருந்தவர். சோ what, இன்னைக்கு அவர் எங்கே இருக்கிறாரு? அப்போ அவர் எதுக்கு அவர் வந்து திரு செங்கோட்டையனுக்கு அவ்வளோ பேசணும்? இன்னொரு கட்சி சமாச்சாரம் தானே. ஒருங்கிணைந்த அதிமுக கேட்கிறார் திரு செங்கோட்டையன் அப்படின்னா, சார் அவங்க கட்சி பிரச்சனை சொல்றதுக்கு என்ன? ஒருங்கிணைந்த அதிமுக இது சேகர் பாபு கூப்பிடவா, ஏவா வேலு கூப்பிடவா, நான் அங்கே போகணுமா, நயினார் நாகேந்திரன் BJP போகணுமா, ADMK போகணுமா, இதெல்லாம் தேவையில்லையே. அதே மாதிரி BJP அவங்க விமர்சனம் வச்சாங்கன்னா KP Munusamy பேசாத பேச்சா அவர் பேசினாருன்னா, அப்போ KP முனுசாமியும் ஜெயக்குமாரும் எவ்வளோ அமைதியாக இருக்கிறாங்க. கூட்டணிக்கு முன்னாடி அவங்களுடைய பார்வை என்ன வந்துச்சு? கூட்டணிக்கு பிறகு திரு அண்ணாமலை வந்து கூட்டணிக்கு முன்னாடி எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்கிறார்? திருநெல்வேலியில் அவர் பேரை சொல்லி உயிரை கொடுத்து முதலமைச்சராக்கும்னு சொல்லியிருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா டுடே கான்கில் 10 தடவை சொல்றார், எங்களுடைய ஆப்வியஸ் சாய்ஸ் அவருங்க, அமித்ஷா சொல்லியிருக்கிறாருங்க, இன்னைக்கு இருக்கிற பெரிய தலைவர் அவர் தாங்க, பெரிய கட்சி தாங்க, இவ்வளோ சொல்லியிருக்கிறார். அப்போ இதுதான் அந்த தவறான புரிதலும் இந்த நெரட்டில் ஈல்டாருங்கிறது. யார் உடைக்கிறாருன்னு சொன்னீங்களோ அந்த அண்ணாமலை திரு EPS தூக்கி பிடிக்கிறார், அவர் தான் உடைக்கிறார், அவருக்கு இவருக்கு தான் மோதல்னு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும். Right.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.